இங்க யார் இன்னைக்கு இவர் வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஆசையா இருக்கீங்க? யாருன்னா ஒருத்தர் இவர் வீட்டுக்கு கூட்டு, ஏய் மேல உன்- நீ கை கட்டுறத பார்த்தா நீ ஏன் வீட்டுக்கு கூட்டு கூட்டு போக மாட்டேன்னு நினைக்கிறேன், உங்க வீட்டுல அலோவ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். Okay okay okay. So Sumo, இதுக்கு முன்னாடி சூமோ பத்தி உங்க எல்லாருக்கும் எதனா தெரியுமா? தெரியாதுல்ல? அதுதான் இந்த படத்துடைய ஸ்பெஷலு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க. இப்போ சூமோ வந்து ஒரு பாட்டு பாட வைக்கலாமா நம்ம? ஆ, ரெடியா?
அதுக்கு தானா வெயிட்டிங் நாங்க எல்லாருமே.
கொஞ்சம் கூட நீங்க எதிர்பார்க்காத ஒரு பாட்டு பாட போறாரு இப்போ.
அப்படியா
வணக்கம் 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 வணக்கம். நன்றி நன்றி.
மேம்? என்ன சொன்னார் மேம்? நீங்களே எங்களுக்காக ஹாய் சொன்னாரா, வணக்கம் சொன்னாரா? ஓகே, சென்னை மக்கள் வந்திருக்காங்க. சென்னை மக்களுக்கு ஒரு லவ் you மட்டும் சொல்ல சொல்லுங்களேன் அவருடைய ஸ்லாங்ல.
ஜாப்பனீஸ்லயேவா?
தமிழ்லயே சொல்லிக் கொடுக்கலாமா?
உலக super Sumo.
Okay.
Ah
introduce பண்ணிட்டாங்க.
ஆ yes please.
はい、どうぞ。
Hi, Chennai. Vanakkam. Hi. Uh, my name is uh, Akira Uraga Super Sumo. Taxi. Please remember, okay? Akira Uraga Super Sumo. <laughs>
Yeah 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 understood. அவர் சொன்னதை கேட்டாங்க, ட்ராக்கே ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுமோ டான்ஸ் ஆடி ஆகணும், அவங்க கூட ரெடியா இருக்காங்க. Ready? Can we dance?
Yes, yes.
Yes, ready.
Hi.
Sumo is ready, we are also ready. Can you please have the track?
Toshi is such an amazing man. நீங்க எல்லாருமே பார்த்துருக்கீங்க. என்ஜாய் பண்ணீங்களா அவரோட பெர்ஃபார்மன்ஸ்? இப்போ அவர் ஆக்சுவலா ஒரு ஆக்டரே கிடையாது. ஹீஸ் அ உண்மையான சூமோ ரெஸ்லர். எட்டாவது வயசுலேருந்து அவர் வந்து சூமோ ரெஸ்லருக்கு ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காரு. So he's a champion. அவரோட நாட்டில் அவர் ஒரு champion. So let's give him a champion. Welcome to India. உண்மையாவே Japanese people are so kind and so cultured and நம்மளோட கல்ச்சர் அவ்வளோ மதிக்கிறாரு. நம்ம எல்லாருக்காக, உங்களுக்காக அவர் தமிழ் வேற கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்காரு. So it's so sweet to have worked with him. He's just such a lovely man. So it's nice to work with people like him.
Thank you so much, Priya அவர்களே. Thank you very very much. We're going to hold Sumo back, but thank you once again. We really really looking forward உங்களை தியேட்டர்ஸ்ல பார்க்கறதுக்காக. Before you leaving, I think உங்களுடைய ஃபேன்ஸுக்கு ஒரு thank you சொல்லிட்டு ஒரு லவ் you சொல்லிட்டு போனீங்கன்னா பசங்கெல்லாம் ஹாப்பியா இருப்பாங்க.
Thank you எல்லாருக்கும் வந்ததுக்காக. Thank you so much. Thank you. இந்த பக்கம் அந்த பக்கம் மேலே கீழே. எங்க படம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ உங்க ஃபேமிலியில எல்லா குட்டீஸும் கூட்டிட்டு போய் பாருங்க, ஜாலியா இருக்கும். Thank you, thank you, thank you, thank you.
Thank you so much. Thank you. மீண்டும் let's hear it up for Priya Anand அவர்கள்.
So Sumo, you have to be on stage. Ma'am, நீங்களும் எங்களுடைய கெஸ்ட் தான். இப்போதைக்கு நீங்கள் தான் என்னை காப்பாற்ற போறீங்க. என்னோட நீங்கள் தான் இம்பார்ட்டன்ட் ஸ்டேஜுக்கு. ஸோ நிறைய இன்டர்வியூஸை நாங்கள் பார்த்தோம். சுமோ பயங்கரமா பாடுவாருன்னு எங்களுக்கு தெரியும். சென்னை மக்களுக்காக ஒரு தமிழ் பாடல் பாட சொல்லுங்க please.
タシさんのいろいろ
Sumo, would you like to share something for Chennai மக்கள்? மயான அமைதியா இருக்கு. சுமோ, I think உங்க எல்லாருமே பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ்,
タシさんはあ歌聞いたのは、タシさんはよくタミル語の歌を歌いますという聞きましたけど、ちょ っと歌ってください。
என்ன மேம்? எஸ், ஓகே. நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர் பாடுறதுக்கு முன்னாடி சிவானாவும் மேடைக்கு வந்துடலாம்னு நினைக்கிறேன். அந்த காம்பினேஷன் பார்ப்போம். இந்த காம்பினேஷனும் இங்க பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
柴さんと二人で。
ஆ எல்லாருக்கும் வணக்கம். மெக
வணக்கம், மீண்டும் ஒரு முறை வணக்கம். நான் உங்களுக்கு
ஆ ஓகே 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 மேடம், நீங்கள் வாங்க, பக்கத்தில் வாங்க. சரி, எப்படி இருக்கா இவரை பார்க்கறதுக்கு? இங்கே யார் இன்னைக்கு இவர் வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்கு ஆசையாக இருக்கீங்க? யாருன்னா ஒருத்தர் இவரை வீட்டுக்கு கூட்டு, ஏய் மேலே நீ கை கட்டுறத பார்த்தா நீயே வீட்டுக்கு கூட்டு கூட்டு போக மாட்டேன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் அலோவ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். Okay okay okay. So Sumo, இதுக்கு முன்னாடி சுமோ பற்றி உங்க எல்லாருக்கும் இதெல்லாம் தெரியுமா? தெரியாதுல்ல? அதுதான் இந்த படத்துடைய ஸ்பெஷலு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எல்லாம் பார்க்க போறீங்க. இப்போ சுமோ வந்து ஒரு பாட்டு பாட வைக்கலாமா நம்ம? ஆ ரெடியா?
அதுக்கு தானா வெயிட்டிங் நாங்க எல்லாருமே.
கொஞ்சம் கூட நீங்க எதிர்பார்க்காத ஒரு பாட்டு பாட போறாரு இப்போ.
அப்படியா?
ஓகே ரெடி? நீங்க வேணா கவுண்ட் பண்ணுங்க. Five four three four.
Okay, நாங்க கவுண்டர் போயிடுறோம். நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ரெடி? ஃபைவ், சத்தமா வேணும். Five, four, three, here we go.
Okay?
Ready?
Ready.
Uh, check, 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 check. Okay? Test, uh, test, test, test.
Oh my God.
Okay?
Okay okay.
Okay, <laughs> okay.
Build up ஹெவியா இருக்கேப்பா.
はい、いきます。はい。あ、カーデルン、化石でや。バラバラカーデルン、化石でや。マナンダ、ラブラブドゥリコ、ラブドゥナリクリコ、コレコレコレコレカイギリクリコ、カーデルン、化石でや。
காதல் கசக்குதையா.
バラバラカーデルン。どうも、நன்றி வணக்கம்.
எப்படி பாடினாரு?
Oh my God.
எப்படி நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த பாட்டு பாடுவாருன்னு?
நான் சீரியஸா எதிர்பார்க்கலண்ணா. நான் வேற இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். நீங்க அவருக்கு வந்து நிறைய சொல்லிக் கொடுத்தீங்க. இந்த பாடல் கூட நீங்க தான் சொல்லிக் கொடுத்தீங்க அவருடைய ட்ரைனிங்க.
இந்த பாட்டு சொல்லி கொடுத்த நான் இல்லை, அங்க ஒருத்தர் உட்காந்து பாருங்க, குறிஞ்சி, அவர் தான் ஜப்பான்ல வந்து இந்த பாட்டை சொல்லி கொடுத்தாரு.
அவரா?
என்னப்பா நல்லா பாடுறாராப்பா இவரு? Very good very good very good. பசங்கெல்லாம் கை தூக்குறீங்க, காதல் கசக்குதையான்னு சொல்றது தானே? ஓகே.
It's a love sad song, love failure, love is bitter song. All the boys are very happy.
Shivana, but எங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு. என்டையர் படம் வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது சுமோ தொடர்ச்சியாக இருக்காரு. உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது அண்ட் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது?
இல்லை, ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம லாங்குவேஜ் தெரியாத ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம், அதுவும் டூ எக்ஸ்பென்சிவ் டு ஷூட். அங்கே போய் நான் ஒரு சீன் ஒரு சும்மா இருன்னு சொல்கிறதுக்கே டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு புரியறதுக்கு. And it's very challenging. Somehow we had a very good team and very good producer, so it came on a package to us. So அதனால தான் முடிஞ்சுது. ஸோ இந்த time I should thank Rajiv Menon sir, V T V Ganesh sir and Kurinji sir one second for the support in Japan. இதெல்லாம் தாண்டி ஐஸ்வரி சார் சைலண்டாக இருக்காரு பாருங்க, எல்லாத்தையும் போட்டு அப்படி தான் குவைட்டாக உட்காந்துருப்பாங்க.